தேசிய பாதுகாப்பு செலவினங்களை கணிசமாக அதிகரிக்கும் பட்சத்திலே மத்திய அரசு மற்றும் மற்ற துறைகளுக்கான நிதி ஒதுக்கீட்டை குறைக்க வேண்டி வரும் என்று சொல்லி கனடிய பிரதமர் மார்க் கார்னி கடந்த புதன்கிழமை திடீர் எச்சரிக்கை ஒன்றை கொடுத்திருக்கின்றார். இது கனடாவிலே அரசு துறையில் பணியாற்றுகின்ற பலருக்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. அடுத்த தசாப்தத்திலே இராணுவ வரவு செலவு திட்டத்தை அதிகரிப்பதற்கான வட அட்லாண்டிக் ஒப்பந்த அமைப்பு, அதாவது நேட்டோவினுடைய புதிய மற்றும் தீவிரமான இலக்கை அவர் வரவேற்றிருந்த நிலையில்தான் இந்த கருத்தையும் அவர் வெளியிட்டிருக்கின்றார். நெதர்லாந்தின் தி ஹேக் நகரிலே நடைபெற்ற, அதாவது கடந்த புதன்கிழமை நடைபெற்ற நேட்டோ தலைவர்களின் உச்சி மாநாட்டினுடைய முடிவின் அடிப்படையிலே உறுப்பு நாடுகள் தங்களின் பாதுகாப்பு செலவினங்களுக்கான இலக்கை மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலே இரண்டு சதவீதத்தில் இருந்து இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் ஐந்து சதவீதமாக உயர்த்துவதற்கு உறுதி பூண்டிருக்கின்றது. இந்த ஐந்து சதவீத இலக்கை முதன் முதலில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஜனவரி மாதம் கோரியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த புதிய இலக்கின்படி கனடா ஆண்டு ஒன்றுக்கு சுமார் நூற்றி ஐம்பது பில்லியன் டாலர்களை செலவழிக்க வேண்டியிருக்கும். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கனடாவின் மொத்த மத்திய அரசின் செலவினங்களில் கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பங்கிற்கு சமம் என்று பிரதமர் கார்னி சரியாக ஒரு நாளுக்கு முன்பு சிஎன்எனுக்கு கொடுத்த பேட்டியிலும் கூறியிருந்தார். ஆகவே இந்த அதிகரிப்பு கோரிக்கைகளுக்கு ஏற்ப கனடிய அரசானது செயற்படுகின்ற போது மிகப்பெரிய அளவிலே ஏனைய துறைகளுக்கான ஒதுக்கீடு துண்டு விழுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இது ஏனைய துறைகளினுடைய வினைத்திறனிலும் அதே போல அதிலே வேலை செய்பவர்களினுடைய வேலைகளின் எதிர்காலத்திலும் நிச்சயமாக நேரடியான தாக்கங்களை ஏற்படுத்தவே வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகின்றது. நேயர்களே, கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.